வணக்கம். அன்றாட சாப்பிட வேண்டிய பழங்களும் அதனோட நன்மைகளும். நம்ம சாப்பிட்ற உணவே நம்மளுடைய எண்ணங்கள் மற்றும் ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. நம்மள எத்தனை பேர் தினமும் பழத்தை சாப்பிட்றோம்? தினமும் ஏதாவது ஒரு பழத்தை சாப்பிட்டோம்னா புற்றுநோய், ரத்த சம்மந்தப்பட்ட நோய், இதய நோய் உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது அப்படின்னு ஆராய்ச்சியாளர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே அறிஞ்ச பழங்கள் தான். ஆனால் பழங்கள் வந்து அதனோட பலன்கள் வந்து நீங்கள் அறிஞ்சிருக்காம இருந்திருக்கலாம். இதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காயில் இருக்கிற சத்துக்கள் 2 ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற சத்துக்களுக்கு நிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விட்டமின் சி வந்து வெப்பத்தில் எளிதில் அழிந்து விடக்கூடியது. அதனால் சீக்கிரத்தில் உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. பச்சையாக நெல்லிக்காய் சாப்பிட்றது அதோட சத்துக்கள் அப்படியே நமக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். மாதுளம்பழம். மாதுளம்பழம் வந்து இதயத்துக்கும் மூளைக்கும் சக்தியை கொடுக்கும், நினைவாற்றலை வளர்க்கும், அறிவுத்திறனை அதிகரிக்க செய்யும். மாரடைப்பு, நெஞ்செரிச்சல், இரத்த கொதிப்பு, அல்சர், முடக்குவாதம், அஜீரணம் இதையெல்லாம் குணப்படுத்துகிற தன்மை வந்து மாதுளம்பழத்துக்கு இருக்குது. திராட்சைப்பழம். திராட்சைப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் வறட்சி நீங்கி தோல் மென்மையாக உடல் அழகாகும், குரல் வந்து இனிமையாகும், மலச்சிக்கலை நீக்கி வீரியத்தை விருத்தி செய்யும், நரம்பு தளர்ச்சி காரணமாக ஏற்படுற உடல் நடுக்கத்தை வந்து சீர் செய்யும். மெலிந்த உடல் கொண்டவர்கள் வந்து தினமும் திராட்சை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடல் பருமன் ஆகும். திராட்சை பழம் வந்து இருதய நோயாளிகளை குணப்படுத்தும் தன்மை அதுக்கு இருக்குது. உடல் கோளாறுகளையும் வாய்ப்புண், தொண்டைப்புண் இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கும் பயன்படுது. கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் வேறு எந்த ஒரு பழத்திலும் இல்லாத அளவு விட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்குது. கொய்யாப்பழம் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ரத்த உற்பத்தியை அதிகப்படுத்துது. ரத்த சோகை நோய் இருக்கிறவங்க கொய்யாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல குணம் தெரியும். சப்போட்டா பழம். நல்ல சுவை மிகுந்த பழங்களில் ஒன்று தான் சப்போட்டா பழம். இப்பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு போன்ற கனிம சத்து அதிக அளவில் இருக்குது. விட்டமின் சியும் புண்களை ஆற்ற விட்டமின் சியும் வந்து நிறையா இருக்குது. இதில் தொண்டையில் உண்டாகிற புண்களை ஆற்றும், இரும்பலை தடுக்கும், குடல் புண்ணை ஆற்றும், பெண்களோட கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கும், இரத்த அணுக்களை அதிகரிக்க செய்யும்.
நீரிழிவு வியாதிகள் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். சிறுநீரக கோளாறுகளை நீக்கிறதுக்கும் வல்லதாக இருக்குது. மூல நோயை தணிக்கிற தன்மை உடையது சப்போட்டா பழம். நோயை தர எண்ணெய் நொறுக்கு தீனிகளை விட பழக்கங்கள் மென்மையானது, உடலுக்கு திடம் தராது. தினமும் ஒரு பழம் உங்களுடைய ஆரோக்கியத்தோட பலம். நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.